ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அடுக்கும் அடி குடியிருப்புகளும் எண்பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்போது தனி வீடுகளுக்கான கட்டுமான பணிகளும் பல்வேறு நிலைகளில் நடைபெற்று வருகின்றன இந்த திட்ட பணிகளுக்காக ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது புதிய அடுக்கும் அடி குடியிருப்புகளை கட்டும் பணிகள் மட்டும் கவனம் செலுத்தி அத்துடன் நின்றுவிட்டால் விட்டால் இந்த அரசு பழைய அடுக்குமாடி குடியிருப்புகளின் மறுசீரமைப்பிலும் கவனம் செலுத்துகிறது சென்னை மற்றும் இதர நகரங்களில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ் வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் பல ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் சில நீண்டகால பயன்பாடு மற்றும் தட்ப்பு நிலை காரணமாக சிதலமடைந்துள்ளன இந்த குடியிருப்புகளை முறையாக கணக்கெடுத்து அவற்றை மறு கட்டுமானம் முடிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது மறு கட்டுமானத்திற்கு பின் குடியிருப்புகள் புதுமையான மேம்படுத்தப்பட்ட அம்சங்கள் மற்றும் வசதிகளுடன் பழைய குடியிருப்புகளில் முன்னர் வாழ்ந்த குடும்பங்களுக்கும் இதே திட்டப் பகுதிகளின் அருகில் வாழும் நகர்ப்புற ஏழை குடும்பங்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்படும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் தற்போது தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றோரு அடுக்குமடை குடியிருப்புகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன அவற்றுள் இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு குடியிருப்புகள் சிதிலமடைந்துள்ளதாக தொழில்நுட்ப வல்லுநர் குழுவால் கண்டறியப்பட்டுள்ளன இவை அனைத்திலும் அடுத்த மூன்று ஆண்டுக்குள் மறு கட்டுமானம் செய்யப்படும் இதன் முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் சென்னை மாநகரில் கிழக்கு கல்லறை சாலை கொடுங்கையூர் பாவுசி நகர் போன்ற திட்டப்பகுதிகள் தஞ்சாவூரில் பதி நகர் திட்டப்பகுதி மற்றும் திருச்சியில் கோட்டக்கொள்ளை திட்டப்பகுதி ஆகியவற்றில் உள்ள ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறு கட்டுமானம் மற்றும் புதிய திட்டப்பகுதிகள் கட்டுமானம் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்மிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டுவரப்பட்டிருக்கின்ற இந்த நூற்றி பத்து விதியின் கீழ் நகர்ப்புறங்களில் வீடு கட்டுகின்ற இந்த அருமையான திட்டத்தை ஆதரித்தும் வரவேற்றும் பேசுவதற்கு வருகின்ற மாமன்ற உறுப்பினர்கள் தயவு செய்து இரண்டு நிமிடங்களுக்குள் இதை வரவேற்று பேசும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் முதலில் மாண்மிகு உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாட்டில் ஏழை எளிய கிராமப்புறங்களிலும் நகரப்புறங்களிலும் குடிசைகளிலும் சாலையோரங்களிலும் தெருக்களிலும் மெரினா பீச்சுகளிலும் வீடில்லாமல் கொட்டு மழையிலும் பனிக்கட்டி கிடையிலும் வெளுக்கொழுத்தும் வெயிலிலும் கைகளையே தலையாணிய கொண்டு வாழ்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்த சூழலிலும் பல லட்சக்கணக்கான மக்கள் ஒழுகாத வீடில்லாத சூழல் இருந்தபோதும் இவர்களுக்கெல்லாம் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் ஊடாகவும் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் ஊடாகவும் இந்த ஏழை எளிய மக்கள் சொந்த வீட்டில் வாழ்வதற்கு வழிவகை செய்த முத்தமிழறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை இந்த நேரத்தில் நெஞ்சில் நிறுத்தி அவர்களின் வழித்தோழண்டராக இருக்கிற மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்றைக்கு இவ்வளவு நிதி கிடைக்கும் இடையிலும் சுமார் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலத்தில் ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வீடுகளை புதிதாக கட்டி அதர் அந்த மக்களை அங்கு குடியமைத்தோருக்கு எடுத்த முயற்சியை வரவேற்று அதுபோன்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்த காலத்தில் தமிழீழ மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்தின் போது சிறை வெளிக்கடை சிறையிலே வைத்து குட்டிமணி ஜெகன் அவர்கள் கண்களை புடுங்கி இதுதான் நாளை ஈழத்தை காணுகின்ற கண்களா என்று கேட்டு படுகொலைக்கு உள்ளான அந்த மாபெரும் இரு தமிழர் தலைவர்களுக்கு மாண்முக தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய சென்னை நந்தரம் டவர் பிளாக்கில் இரண்டு வீடுகளை ஒதுக்கி தந்தார்கள் அதில் குட்டிமணியினுடைய மனைவி குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று அவர்கள் இறந்து விட்டார்கள் தற்போது தங்கதுரை மனைவி குழந்தைகளோடு வாழ்ந்து வருகிறார்கள் தங்கதுறையிலே அவருடைய மனைவி அவர் இந்த வீடு சிதலமடைந்து தற்போது இடிப்பதற்காக அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் மாபெரும் ஈழத்தின் பிரபாகரனுக்கு நிகரான தலைவராக வாழ்ந்த அந்த தலைவர்களுக்கு தலைவர் கலைஞர் கொடுத்த அந்த வீட்டை தற்போது இடிக்கிற இந்த தருவாயில் அந்த ஒரு குடும்பத்தையும் வேறு ஒரு மாற்று இடத்தில் அவர்களை தங்க வைப்பதற்கு மாண்புமிகு நம்முடைய நகர்ப்புற வாழ்வு மேம்பாட்டுத்துறை அவர்கள் முதலமைச்சரின் சிறப்பு அனுமதியை பெற்று உடனடியாக அவர்களை வாழ்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி தந்து இதுபோன்று ஏழை எளிய மக்களுக்கான வாழ்வும் ஈழத்திலிருந்து அகதிகளாக வருகின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசின் ஊடாக எப்படி நாம் வீடுகளை கட்டி நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ வைக்கிறோமோ அதே மாதிரி மாவட்டம் முழுவதும் நான் அரசு உரிமை குழுவின் சார்பாக ஆய்வுக்கு செய்கின்ற போது முதலமைச்சர் அளித்த அந்த பதிலை அந்த பதவியை வைத்து ஆய்வுக்கு செய்கின்ற போது எல்லா இடங்களிலும் மிக ஆரோக்கியமாக அடுக்குமாடி குடியிருப்புகளையும் அந்த மக்கள் தங்குவதற்கான வாய்ப்பையும் மின்சார வசதிகளையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் அந்த வகையில் ஈழத்து உறவுகளாக இருந்தாலும் தாய் தமிழ்நாட்டு மக்களாக இருந்தாலும் வீடு இல்லாத ஏழைகளாக இருந்தாலும் அவர்கள் வீடுகளை தருகின்ற மகத்தான திட்டத்தை இந்த நிதி நெருக்கடிக்கு இடையிலும் நம்முடைய நகர்ப்புற மாம்பாட்டு துறையின் வாழ்வாக இந்த வீடுகளை கட்டித்தருகின்ற மகத்தான அறிவிப்பை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் அப்துல் அன்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசு ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டித்தந்ததை தரக்கூடியதை மறு கட்டுமானம் செய்வதை இந்த நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவித்திருப்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் வரவேற்கின்றேன் ஒரு அரசு சாதாரண சாமானிய மக்களினுடைய அவருடைய குடியிருப்பு சம்பந்தமாக படக்கூடிய கவலைகள் மிக முக்கியமானது குடிசையில்லாத தமிழகம் என்கின்ற அந்த கொள்கை முழக்கத்தோடு இன்றைக்கு தமிழகத்தில் குடிசையில்லாத தமிழகத்தை நோக்கி இந்த ஆண்டே நிறைவு பெறக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் நாடு முழுக்க இருப்பதை நாம் பார்க்கின்றோம் அந்த அளவுக்கு குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய திட்டங்களை இந்த அரசு வெளியிட்டிருக்கிறது அதே போன்று அடுக்குமாடி குடியிருப்புகள் நகர்ப்புறத்தில் நகர்ப்புற வாழ்வுட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது என்பது நகர்ப்புறத்தில் பேரூராட்சி நகராட்சி பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டமாக செயல் திட்டமாக இருக்கிறது இதனை அறிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர்களுடைய அந்த அறிவிப்பை மனதார மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் வரவேற்றாமல் இருக்கின்றேன் திருமலை சின்னப்பா யாரு உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பில்லைக்கான கிளிக் பண்ணுங்க